எல்லாமே எனக்கு என்னென்னா நல்ல ஆர்வமா நீங்கள் எல்லாம் நீங்கள் ஒன்றா சேர்ந்து பண்ணணும் நிறைய கொஞ்சம் உங்களுக்குள்ளே நிறைய இந்த இந்த குரூப் அந்த குரூப் எல்லாம் இருக்குது இந்த குரூப்புக்கெல்லாம் காரணம் ஒரே ஒரு நபர் தான் யாரு அன்பழ அன்பழக கட்சியை விட்டு ஒதுக்கி இருக்கணும் பதினஞ்சு வருஷமா கட்சியிலே இல்ல கட்சியை விட்டு ஓடி போயிட்டாப்புல திருப்பி வந்து ஐயா காலை பிடிச்சி கிடிச்சி போட்டு இந்த பொறுப்பு அந்த பொறுப்பு வந்துக்கிட்டு இப்ப வித்துட்டு இருக்கிற என்ன என்ன மாவட்டத்தில் இல்லாத அஞ்சு ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் வித்தாரு அப்புறம் மூணு லட்சம் ரூபாய் வந்துருச்சு ரெண்டு லட்சம் இனி ஒரு லட்சம் ஆள் எடுத்து ஆளு ஒரு லட்சம் இப்படிலாம் பேசி காசு சம்பாரிச்சுட்டு கட்சி அந்த சாதியும் சமுதாயத்தையும் அழிச்சிக்கிட்டு இருக்கிறாரு இப்படி எல்லாம் நினைச்சு பாருங்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியுது இது வந்து ரொம்ப வருத்தமா இருக்கு கட்சி சமுதாயத்தினுடைய துரோகி கட்சியினுடைய துரோகி கட்சி குடும்பம் எல்லாம் அப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னா ஒரு நபர் கூட இன்னொரு நபர் இருக்காரு எல்லாம் அந்த வாளியா இன்னொருத்தர் இருக்காரு எல்லாம் மணிட்ட இருக்காங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க எல்லாம் நான் அமைதியா இருக்கிறேன் அதனால நான் மனசுல நிறைய இருக்குது அமைதியா இருக்கிறேன் பாத்துக்குங்க எல்லாம் பாத்தீங்களா நீங்க ரொம்ப தைரியமா இருங்க ஜாலியா இருங்க எல்லாம் ராகமா பண்ணுங்க சரியா சரி எல்லாருக்கும் பொறுப்பு பதவியெல்லாம் நான் என்னென்ன என்ன பண்ணும்போது நிச்சயமா நான் பார்க்கிறேன் சரி எல்லாம்